Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Karunya ப்ளஸ்னுடைய நம்ம ரிசல்ட்டை தான் பார்க்க போகிறோம். Karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஏன்னா நமக்கு நேற்றையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லணும்னா அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் நமக்கு இன்றைக்கி ஆட்டத்தில் ஒரு ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரொம்ப சிம்பிளாகவே அஞ்சு அஞ்சு மூணு ஆடி இருந்தாங்க, ஒரு சம வின்னிங்க. நம்ம அதிலே குறிப்பாக பி போர்டு ஒன்ப பி போர்டு வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் வரும் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அஞ்சு அஞ்சு மூணு அப்படிங்கிற நம்பர் நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டர்னில் காமிச்சோம் இல்லையா? இங்கே கொடுத்துருக்க முடியாது அஞ்சு அஞ்சு மூணு வந்து நம்ம நேற்று இப்படி மார்க் பண்ணி காமிச்சோம், இந்த மாதிரி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிச்சோம். அது மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. அது ஒரு செம்ம வின்னிங்காக இருந்துச்சு. அது மாதிரி நம்ம அதனால தான் அஞ்சாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அது மாதிரி ஆடி இருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? அதே மாதிரி ஐநூற்றி முப்பது. ஓகேங்களா? இதுதான் நமக்கு வருது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இது வந்து நமக்கு இந்த வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இது இந்த வாரத்தில் வந்து நமக்கு இப்போது நமக்கு இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் இந்த Karunya ப்ளஸ் இந்த மாதம் ஆடக்கூடிய ஃபஸ்ட் ரிசல்ட்டு நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த பேஸ் பண்ணி இதில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வருது அப்படின்னா மூணு மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா நமக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிறதுலேயும் மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுலேயும் மூணு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. ஐநூற்றி முப்பது அப்படிங்கிறதுல அஞ்சு மூணு ரெண்டு நம்பர் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம அஞ்சு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன் காமிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அந்த மாதிரி திரும்ப வந்து பதினாலு நாள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு காமிக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? என்னங்க வச்ச நம்பர் திரும்ப வைப்பாங்களான்னா எஸ், எச்ச நம்பர் ஆட்டம் தான் இந்த மாதம். எப்பயுமே வந்து வச்ச நம்பரே வைக்கிறதுக்கு தான் இந்த மாதம் ஆட்டம் இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரிப்பீட்டட் நம்பரில் அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு திரும்ப அதே ரிட்டர்ன் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. நம்ம என்ன ரிட்டர்ன் கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நம்பர் எதிர்பார்த்தோம், ரெண்டு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி சேம் டைம் நமக்கு மூணாம் நம்பர் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருதான்னா அதையும் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட். சரிங்களா? ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர். போன மாதம் வந்து எட்நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்து அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்க இல்லையா?
அது மாதிரி மறுபடியும் ஏதாவது நம்பர் ரிட்டர்ன் கொடுத்தாங்கன்னா எனக்கு ஆறாம் நம்பர் மேலேயும் அதே மாதிரி எனக்கு எட்டாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்குது. அது ரெண்டு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் அப்படி ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா, அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் சிறப்பான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டு நமக்கு என்ன வரும்? நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் பெண்டிங் நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த நம்பர் இதில் இதில் எப்படி எப்படி மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தால A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாள் எட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, அது இதே மாதிரி சி போர்டில் பதினாலு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஜீரோ பதினெண்டு. இப்போ நமக்கு இதில் நமக்கு அதிகபட்சமாக செ செட் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா இதில் மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ. ஜீரோக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பத்து பதி பத்து முப்பத்தி மூணு பதினொன்றுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இது. அது போக ப்ளஸ் ஒரு நாலாம் நம்பர். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்று பதினொன்றுங்கிற ரெண்டு போர்டுமே நாலாம் நம்பர் பெண்டிங். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ உங்களுக்கு நல்லாவே தெரியும். பத்து ப முப்பத்தி முப்பத்தி மூணு, அதே மாதிரி பதினொன்று, மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர். அதுலேயும் மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு பெரிய பெரிய பெண்டிங் நம்பராக இருக்குது ஜீரோவில். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகி தான் வருது. நமக்கு ஜீரோ அந்த ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகலான்னு தான் எனக்கு தோணுது. அஞ்சாம் நம்பர் வரணும், அதே மாதிரி ஜீரோ வரணும் தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் அது மாதிரி இருக்கா அப்படின்றது நீங்கள் பார்த்துங்க. இப்போ நம்ம நான் இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வேண்டாம் இந்த மாதிரி மெத்தட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏங்க குறிப்பாக நீங்கள் மூணு நம்பர் கொடுக்குறீங்க, எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து முப்பத்தி நாலு நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது, சி போர்டில் வராமல் நிற்கிது. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லாத நம்பர் நம்ம கொண்டு வரதே இல்லை, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால இதை நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ரெண்டை ஆறு ரெண்டு ஆறு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பரும் அதே சேம் நம்பரும் இங்கே கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்துருக்கோன்னா இங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இப்படி இந்த ஜீரோ நாலுங்கிறது மேட்ச் ஆகுது. அதை தான் கொடுத்துருக்கோம். அந்த மொத்த ஒட்டு மொத்தம் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் மாற்றி எதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி நேற்று கொடுத்ததை மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நேற்று அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வைஸ் நமக்கு அப்படி தான் வருது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி வரணும், வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம கொடுக்குற நம்பர் ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம நம்ம தொடர்ந்து ஆல் போர்டு கொடுத்து தான் வர நம்ம டெய்லி நமக்கு வின்னிங் எடுத்துறதுக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிட்டே இருக்குது. அது மாதிரி இந்த ட்ராவலையும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறதுல பர்ஃபெக்டாக ரெண்டு நம்பர் சக்கையாக வந்து மேட்ச் ஆகிரும், அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஐநூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி நாப் தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி எட்டு, அதே மாதிரி ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் எஃபெக்டிவான வின்னிங் வரக்கான வாய்ப்பு இந்த ட்ராவலையும் கொஞ்சம் அழகாக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? இப்படி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, முப்பத் எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, ஜீரோ எட்டு, ஜீரோ ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, அறுபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் டைம் நமக்கு இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப அஞ்சாம் நம்பர் எங்கெங்கெல்லாம் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து A B board A board C board பெ பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு வரக்கூடிய நம்பர் எப்படி வருதுன்னா, மூணாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி மெத்த மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இது வந்து நம்ம இது A board B board C board தனியாக கொடுத்துருக்கோம். அது வந்து நமக்கு ஆல் போர்டு ரெண்டையும் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா இதில் ஏதாவது செட் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஆல் போர்டு போடுறவங்களுக்காக மட்டும் அந்த நம்பர் கொடுக்குறோம். இது ஏ போர்டு சி போர்டு தனித்தனியாக வருதுங்க, இது மாதிரி எனக்கு மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு அது ஆல் போர்டில் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு எங்கேயும் வரும், பி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நானூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும், அஞ்சு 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 மூணு. அப்போ அஞ்சு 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 மூணு அந்த மாதிரி மெத்தாக வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு ஆறு நாலு மூணு எட்டு அந்த ஏற்கனவே நம்ம கொடுத்தோம்ல அந்த நம்பர் மேலே அதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது எது மேட்ச் ஆகுது வருதுன்னா அதையும் நீங்கள் விடாமல் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோ அஞ்சு. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ ஜீரோ, இப்போ இது வந்து நம்ம மூணு நம்பர் கொடுத்துருக்கோம்ல, இதில் ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வந்து மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். அதாவது எட்டு ஆறு நாலு ஜீரோ அல்லது அஞ்சு. நான் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஜீரோவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம பெண்டிங்கில் பட்டை கிளப்புற நம்பராக இருக்குது. அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற பெண்டிங் நம்பர் வந்து பத்து முப்பத்தி மூணு பதினொன்று அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இதுதான். சரிங்களா? இந்த நம்பரை கொஞ்சம் மே எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நேற்று கொடுத்த நம்பர் பூரா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் மூணு நம்பர், அதோட பவர் எப்படியே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பவர் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது இல்லையா? பவர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க பவர் கொடுத்து ஆடினாங்கன்னா ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸில் கூட அடிக்கிறதுக்கு, டபுள் ஜீரோ அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. அதை தான் நம்ம நேற்றுன்னு சொன்னோம், டபுள் ஜீரோ அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நேற்றே சொன்னோம். நம்ம இந்த மாதத்துக்குள்ளேயே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அடிச்சாங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு.